இல்லையே
அடிச்சா விட்டுட்டு வர பழக்கம் இல்லை இந்த காளி.
இந்த பல்லும் சொண்டுமே உடைஞ்சிட்டு
சரி, நான் தான் அப்படி எல்லாரையும் இப்படி பிடிச்சி வச்சிருந்தேன், ஒருத்தரும் வெளியால போகக்கூடாது. அத்து இல்ல
சரம் தொங்கிட்டு போறானே.
பொடி விழுந்தா இந்த டைல அடிச்சு விட்டுதான்
பானை சொட்டு பாங்க பானை
கொதிக்குது கொதிக்குதா.
கையை வச்சுப்பாங்க கொடுத்து வைங்கம்மா.
வாட பிள்ளைகள் எல்லாம்.
இங்க பாருங்க, அம்மா நானும் வந்துட்டு பான் கறியெல்லாம் வந்து கொண்டு வரோம். மணி சபை குழப்புற மாதிரி நாங்க சாப்பிடுறது தான் சாப்பிடுறோம்.
சஞ்சனா தான் பெற போறாங்க.
வளர்ப்பு பிள்ளைகள் அன்னைக்குங்க என்ன என்ன? அனைவருக்கும் வணக்கம், நான் விதுஷன்.
அனைவருக்கும் வணக்கம்.
ஆமாம்மா.
ஓகே, இன்றைய தினம் வந்துட்டு நாங்கள் எங்க நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னு சொன்னா, வழமை போல வந்துட்டு எங்கண்ட வீட்டு மொத்தத்துல இருக்க வேணுமாம்மா.
ம்
மொத்தத்தில் வந்துட்டு இருக்கோம். நேரம் சரியா வந்துட்டு சரியா வந்து இப்போ நேரம் எட்டு மணி ஆகுது. அதாவது இரவு எட்டு மணி என்ன, எட்டு மணிக்கு நாங்களும் இதில் இருக்கிறோம்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் உண்மைக்கு வந்துட்டு பார்த்துருப்பீங்க.
ம்
டெய்லி வந்துட்டு வீட்டை புட்டு தான் வந்துட்டு அவிக்கிறது. அப்போ இன்றைக்குமே வந்துட்டு புட்டு தான் வந்துட்டு அவிக்கிறாங்கன்னு இருந்து தம்பி வந்துட்டு டியூஷனால வந்தவன் வர கொஞ்சம் தம்பின்ற முகம் கொஞ்சம் வீங்கி கிடந்தது. என்ன
வீங்கி கிடந்ததா?
சைட்டு தொண்டுகள் எல்லாம்
சொல்லுவா சொல்லுவா
சொண்டு சொண்டு
ஓ எல்லாம் வீங்கி கிடந்தது. என்னடா நடந்துன்னு கேட்க அம்மா வந்துட்டு பார்த்து கொண்டீங்க நேரம் போச்சு. என்ன நடந்துன்னு கேட்க சொன்னான்னு எல்லாம் சேர்ந்து விளையாடினாங்களாம். விளையாட பல்லு
ஆ
பல்லு இட்டுட்டு அந்த கீம் சிரிக்கல கீம் சுலாடக்க.
குத்துப்பட்டு.
கொஞ்சம்
சரி, நான் தான் அப்படி எல்லாரையும் இப்படி பிடிச்சி வச்சிருந்தேன், ஒருத்தரும் வெளியால போகக்கூடாது.
ஆ
அத்து எல்லாரும் ஒரு ஆள் அடிக்க எல்லாரும் வந்து எனக்கு மேல விழுந்தாங்க கீம்ஸ் கிடிக்க.
எத்தனை வயசு படிக்கிறது?
ஏன் எல்லாம் ஆறாம் ஆண்டு தான்.
இல்ல
ஆ
சரி, இப்படி
ஆ விழுந்த கை விழுந்த கையோட பல்லு முடைஞ்சு சொண்டு முடைஞ்சு கிட்ட கொண்டு வந்து காட்டுங்க ஒருக்கா.
இப்படி விழுந்தா என்னண்டு பஞ்சு
இயன்றா கிட்ட வாகதம் இஞ்சி பல்ல பாருங்க, இந்த பல்லும் சொண்டுமே உடைஞ்சிட்டு.
என்ன நோனோ உமென்ன
அப்ப அம்மா வந்துட்டு சண்டை போடுவாங்க. அம்மா கிட்ட வேற அடிச்சா அவங்களோடான்னு சொல்ல இல்லையே
அடிச்சா விட்டுட்டு வர பழக்கம் இல்லை இந்த காலிட்ட.
அவ நாங்க இப்ப பொடிகளோட சண்டை போட்டு அடிச்சவங்க இல்லையேன்னு சொன்னான். அப்ப அம்மா அம்மா வந்துட்டு புட்டோய்க்காக என்ன வச்சு கொண்டு வந்தோம், அவனுக்கு பிடிக்கும் சொண்டெல்லாம் உடஞ்சோன்னா பார்த்து கொண்டு வந்துட்டு அம்மா யோசிச்சு கொண்டு வந்தேன் என்ன நடந்தது தெரியாண்டா. அப்ப அம்மா இப்ப என்ன சொல்லியிருக்காண்டா, நீ போய் கடையில பானம் பண்ணி கொண்டு மீன் பண்ணின்னு வாடா, சும்மா கறியும் வச்சு. இன்றைக்கு வந்து மதியானம் வந்துட்டு திருக்க மீன் காய்ச்சினாங்க நேற்று. அப்ப காய்ச்சினாங்க. இன்றைக்கு கொஞ்சம் இரவு பான் சாப்பிட மாட்டேன் தான் வந்துட்டு எடுத்து கொண்டிருக்கோம். இது ரெண்டுமே வந்து ஒரே நாள் எடுக்கிற வீடியோ என்ன. இப்போ மதியம் வந்துட்டு திருக்க மீனோட கதைச்சு கறியெல்லாம் முடிஞ்சுதுன்னு வந்துட்டு நானுமே வந்துட்டு அம்மா சொன்னோம் அப்படின்னா மீனினும் பானும் பண்ணினோட இரவு வந்துட்டு சாப்பிடுவோம் சும்மாண்டு. அப்ப தம்பிக்குமே வந்துட்டு பல்லு முடைஞ்சிட்டாங்க.
வெளியால போகவே வெக்கமா கிடக்கு.
தம்பியை வந்துட்டு விரும்பி பாக்குறார்கள் வந்து தம்பி பல்லு கொஞ்சம் பிடிக்கும் போடகன்றா
எங்க அம்மா
சொண்ட பாப்பா சொண்டை சொண்டு
ஆ சொண்ட பாப்போம். சொண்டுமே வந்துட்டு வீங்கிட்டீங்க வாங்க. சொண்டும் வீங்கிட்டு பல்லும் வீங்கிட்டு.
பல்லு குட்டி போடும்.
எல்லாரும் வந்து விழுந்து போட்டாங்க. ஆறாம் போடுனா கொஞ்சம் அட்டியோ
ஏ
எனக்கு மேல வந்து விழுந்து அதான் போட்டு அந்த படியா விழுந்தேன்.
ஏ நெஞ்சா முகம் சுத்தியா கிடக்கு.
ஆ அந்த பொடி விழுந்தா இங்கே டைல அடிச்சு விட்டுட்டு நான் பல்லு உண்டு
என்னமோ வந்துட்டு உனக்கு பல்லுமே முளைக்காது இல்லை நானு.
அது சொல்லிட்டாங்க.
ஏன்னா பத்து வயசுக்கு மேல வந்துட்டு பல்லு முளைக்காதுன்னு சொல்லி அதை வந்து உடைஞ்சிட்டேக்க நீ இல்ல இல்ல நீ வந்துட்டு என்னமோ உன் வயசு ஃபுல்லா இப்படியே இருக்கும்.
அது டாக்டர் செஞ்சு தருவேன்னு சொன்னார். நான் அது இது என்னண்டா அந்த டாக்டர் செஞ்சு தருவேன்னு சொன்னார்.
ஆஹ் டாக்டர் ஒன்று செஞ்சு தரையில அது என்ன வந்துட்டு நீ படிக்கிறதெல்லாம் கிடையாது, படிச்சதான் பல்லு வளரும். ஓ சரி, அது வந்துட்டு ஒரு பக்கம் இருக்கட்டும். அப்போ வந்துட்டு இன்றைக்கு சாப்பாடா வந்துட்டு அம்மா ஆஹ் பானும் மற்ற வந்துட்டு மீன் வந்துட்டு வேண்டி சும்மா பிரட்டி ஒரு கறி செஞ்சு தரப்போன்னு சொன்னவா. அப்போ நானும் தம்பியும் தான் வந்துட்டு வாங்குறாங்க. இப்போ போக போறோமேண்டா, நானும் தம்பியும் தான் போக போறோம்.
ம்
வந்து தம்பி எனக்கு கவலையா போச்சு. இவனை வந்து பார்க்க பயந்து போனேன் நான் முகத்தை பார்த்துட்டு பல்லு இப்படி கிடக்கு. நான் இவனை நெஞ்சு பயப்படையில காலம் ஃபுல்லா அப்படி பல்லு இருக்க போறியோ சொத்தியா இருக்க போறியோ யோசிச்சுதான்
அதுவும் கூசுது.
கூசுது. என்ன புடுங்க அண்ணே புடுங்கி விடுவோம் பேசாம.
முடிஞ்ச பல்லங்க
புடுங்க சில்லது வளர்ந்தாலும் வளர்ந்துரும்.
ஆ
நான் அதை கொண்டு வந்து ஒட்டாட்டா சிப்ப குழுவால
எங்க கிடக்காது?
பள்ளிக்கு டூதெல்லாம் அழிச்சு வச்சுனேன்.
அப்ப அடுத்துனாண்டா போய் ஏன் வச்சுட்டு வந்த நீ? கொண்டாந்துருந்தா டாக்டர்கிட்ட கூட தொட்டி இருக்கலாம்டா அப்படியே. ஓ
நான் கொடுத்தேன்.
புடுங்கா நீ கை வைக்காத. சரி, இப்போ இப்போ நாங்கள் வந்துட்டு போக போகிறோம். போய் வந்துட்டு பான் பேக்கரியில் போய் பானும் வாங்கிக்கொண்டு அப்படியே வந்துட்டு மீன் வாங்கின்னு வரப்போ உண்மைக்கு வந்துட்டு londan ல இருக்க அக்கா ஒரு ஆள் வந்து நேற்று நாங்கள் வந்துட்டு swiss ல இருக்க அக்கா ஒரு ஆளுக்கு வந்துட்டு சமையல் வந்து செஞ்சு போட்டுனாங்கல்ல, அதை பார்த்துட்டு தனக்கு ஒரு நாள் ஒரு சமையல் செஞ்சதுன்னு சொல்லி இருந்தவா. சரியோ, அப்போ அவாக்காண்டு தான் இன்றைக்கு மீன் கறியும் பானும் நாங்கள் சாப்பிட போகிறோமே மாமா. சரி, தொடர்ச்சி வந்துட்டு வீடியோ பாருங்க. இப்போ நாங்கள் வந்துட்டு பேக்கரிக்கு போய் பானையும் வாங்கி கொண்டு அப்படியே வந்து கடையில மீண்டினையும் வாங்கி கொண்டு வருவோம் வெண்டாம்பி. இப்போ நாங்கள் போறது வந்து பாத்தீங்கன்னா சைக்கிள்ல வந்து போக போறோம் என்ன.
அங்க நிக்குது இந்த கீரை கொண்டு.
ரைட், சைக்கிளுக்கு போம்பாங்க. சரி, அதே வந்து சைக்கிள் எங்க நிற்கிற மற்ற சேனல்காரன் பஸ் டைம் வரீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அதுல பெல் பட்டன் கொடுங்கன்னு சொன்னா நாங்க போடுற வீடியோ உங்களுக்கு வரும். இப்போ நாங்கள் போய் வண்டிட்டு வருவோம். வேண்டா வா வா வா
ம் ரொம்ப வாங்கிட்டாருங்க. நான் இருப்பேன்.
வா வா. இங்க பாருங்க தம்பின்ற டுக்காட்டிலாம் வந்து போக போறோம். கொஞ்சம் கிட்ட வா போதும். ஆமாம்மா என்னம்மா போட்டு வரட்டே ஓட்டத்தை பாரு.
ஆ ஆ போட்டு
அம்மாட்ட சரி சரம் தொங்கிட்டு போறானே.
என்ன
ஆ பொருள் சரம் கொண்டு
பேர வாங்குறாங்க?
ஏறா
கவுண்டர் போடா, இந்த கவுண்டர் போடுறேன்.
நன்னு முழுங்க.
விளையாட்டு பழகு முடியும்.
ரைட், நாங்கள் இப்போ வந்துட்டு போறோம் கடைக்கு. போய் வந்து விரைக்காம வந்து வாங்கிட்டு போறோம். சரி, நாங்க போயிட்டு வந்துட்டு நம்ம என்ன பார்ப்போமே. பானம் வாங்கியாச்சு. ஐயோ சைக்கிள் போகுது இல்லை எங்க இடத்துக்கு.
Run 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 run. அடுத்த வேலையுடைய இப்போ தம்பிக்கு. ஓகே, நாங்களும் இப்போ வந்துட்டு பானும் வாங்கி வந்துட்டு இப்போ நாங்கள் வந்துட்டு போயிருப்போம். வீடியோ எடுக்கிறலாம் காட்டி கொண்டு இப்போ டைம் இல்லை. அதோட வந்துட்டு அம்மா அம்மா சொன்னோம் வேலைக்கு சமைக்கணுமெண்டு. அம்மா இங்கே பாருங்க, இங்கே வாங்க. வந்துட்டு வாங்கியாச்சு. இங்கே பாருங்க, பானும் வாங்கியாச்சு, மற்ற வந்துட்டு மீண்டினும் வாங்கியாச்சு. தம்பி விரைக்கணும் என்ன உரிச்சிட்டாங்க. இது உரிச்ச பரவாயில்லையே,
என்னுடைய என்ன அது கடராசா
பரவாயில்லையே. இங்க உங்களுக்கு பிடிக்குமான்னு தான் சுடுப்பான். இங்கே சொட்டுப்பாங்க பானை.
சரியான
எப்படி சுடு, உப்பு கையை சுடு.
கொ- கொதிக்குது கொதிக்குதா?
சரியான சூடு.
சரியான வந்து சுடுப்பான் தான் வந்துட்டு வாங்கினாங்க. இப்போ நாங்கள் வந்துட்டு உள்ள போய் என்ன மாதிரி வந்து சமைக்க பாப்போம். வாங்க அம்மா, வாரம்மா, வாங்க வாங்க காலம்பா. எங்களை பார்த்தா தெரியும், அம்மா வந்துட்டு சமையல் வந்து செய்கிறாங்க.
என்ன காட்டிட்டியா?
ஓ வாங்க, இங்க பாருங்க. மீன் பண்ண சரிதானே?
ஓ மீண்டும் பண்ண சரி.
விலை கூட வாங்கணும். இப்ப நானும் போவான் இந்த மீன் ஆஃபர் போகுதா கிறிஸ்துமஸுக்காண்டி.
எங்க வந்து எங்க ஆ சரி, எங்க பேப்பர் அடிச்சு போட்டது தெரியுமா?
ஓ பேப்பருக்கு எவ்வளோ உரிச்சு அந்த மாதிரி உங்களை பல்ல பார்த்து நீங்க என்ன நினைக்கிறீங்க?
அது பார்த்தேன் நான் என்னமோ வாழ்நாள்ல பல்லுங்களா என்ன இந்த தொண்டையை முடைச்சு இந்த டியூசனால போய் நீ டியூசனுக்கு தானே நடந்து சொன்னா திங்கக்கிழமை
உங்களா தான் நீங்க சாப்பிட்டு போன பல்லு
அது படிக்கிற டியூசன் இல்ல, விளையாடுற டியூசன்.
தொண்டும் படிச்சு பல்லும் வருதுண்டு இல்லை.
அதுதான் என்ன இவ்வளவு வேற நீங்க சேர்த்து தான் சரி.
இந்த பல்லுனக்கும்
டியூஷன் வாணி மாதிரி இருக்குது கொஞ்சம் ஸ்டிக்கர்.
ஆ சிக்கானவர் தான் பல்லு இல்லாம வர்ற இப்படி விளையாட விட்டு இருக்காரு தானே சிக்கானவர்.
அந்த வேலை.
அதுக்கு மேல விளையாட விட்டு பாத்துருக்காங்க.
நான் வார வந்து கேட்க போறேன்.
சரி, இப்ப அது இருக்கட்டும். நாங்க மீண்டிலே உடைப்போம் அம்மா. ஆ மீண்டில் உடைப்போம். என்ன தான் உடைக்கிறது குத்தி?
அந்த சுத்தியில எடுத்துட்டு வாங்க.
கத்தியால
அவ அம்மா வந்து காட்டுமா ரவுண்டாவோட சொல்லி எல்லாம் தூளாக்கி போடுவான்.
ஓ நான் உடைப்பேன். நான் தூளாக்க மாட்டேன். கத்தியை பாருங்க பாருங்க.
என்னப்பா அதை உடைக்கிறது?
கத்தி எடுங்க, கத்தி.
கத்தியை தாங்க, கத்தியை தாங்க.
இந்த கத்தியை தாங்க.
இது இல்ல, ஐயோ சத்தம்.
பிரச்சனை.
அந்த சாவியை காமி கீழே ஒழிஞ்சு அங்கடா கிடந்த போய் மேசைக்குது.
ஓ
இரவு சாப்பாடு இன்னும் வந்து பசிக்குது. அம்மா இன்னும் சாப்பாடு தராமே இருக்காங்க. அதுக்கு பேர உண்மையா நேரம் வந்து எட்டரை ஆகுது.
ம் மத்தியான கரைகாலியா இருக்குது.
கொண்டா
நான் விருதன்
முதல்ல வந்துட்டு அந்த மீன் உடைக்கிறாங்கன்னு சொல்லி ஒரு பட்டிகை வாரது ஒரு கிளிப் மாதிரி குத்தி போட்டு இழுக்க வரும்.
விருதன் இப்ப என்ன விருதன் இப்ப என்ன பிரச்சனைடா?
இப்ப இல்லை. ஓ ஆ
சத்தியமா நீ என்ன நினைக்கிறியோ இல்லையா?
ஓ
இது ஆஃபர்ல போய் மாதிரி வண்டபடியா முன்னூற்றி எண்பது ரூபாண்டபடியா வாங்கினான். இல்லை டக்கடை வந்து மீட்டிங் பண்ணி பெரிய சாப்பாடு கொடுத்தேன்.
ஒன்று ரெண்டு ரூபா நானும் போ.
அதுதான் பதினஞ்சு ரூபா ரூபி
ம் ம்
அப்ப அது வேணும் ரவி.
நான் முறை கொஞ்சம் கூட ஏன் கிடைக்குது உனக்கு தெரியுதா?
பாரு வாயிலேருந்து பார்த்தா விடையில இந்த ஆட்டியடு.
உன்னை பல்ல பா உண்மையா பல்ல பார்க்க பார்க்க எனக்கு ஒரு ஆசையாக கிடக்கு தெரியுமா?
இப்ப என்ன செய்யறேன்னு சொன்ன இங்க கொண்டு வா, மெலாட்டை காட்டி தர்றேன்.
ஆ இந்த கத்தியை தாங்க சொல்றேன், கத்தியை தாங்க சொல்றேன், தாங்க சொல்றேன்.
அட தெரியுமாடா, இதுல வச்சுதான் தெரியல. அங்க ஒரு கல்லாமடா வேடா.
நான் இல்ல எனக்கு தெரியும்.
இங்க இப்படி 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 சைட்டால ஆஹ் இப்படி இப்படி கீழே வச்சு ஐயா, கீழே வச்சு.
நான் எப்படி மீன் உடைச்சிட்டேன் இதோட. ஆ எதுக்கு வச்சு வாடா காம்பா கிட்ட வா.
இப்படின்னா அம்மா அம்மா தான் உடைப்பா வட்டி கொண்டு போவோம்.
உடைக்க மாட்டேன், யாரும் அந்த கட்டு மாட்டேன், நான் உடைக்க மாட்டேன்.
அம்மா பத்திக்கு அம்மா இப்ப தம்பது சின்ன பாபா
பாபா
காலை தட்டி போடாது,
பாபா
தம்பியா கீழே பிடிடா, அப்படி வாடா.
தண்ணியை ஊத்தணும்.
கீழே இப்படி சப்பனை நின்று இதுல இரு, இஞ்சால
குடிக்கிற குடிக்கிற.
சீ,
இது சப்பனை நின்று புடி, ஒண்ணும் தெரியாது, பயப்படாத.
நான் மூட்டடா
தம்பி இப்ப என்ன சொல்றான்னா, மீன் தண்ணியை கேட்டான் குடிக்கிறாங்க. அது வந்து விநாயகில போட்டு தான் வந்து அடைச்சு வைக்கிறது.
கல்யாணம் பார்க்கறது
கனடா பழுதாம கிடக்கணும். இது பட்டாலே மணக்கு ஒரு நாள் ஃபுல்லா
வீட்டுக்கு ஊத்திட கூட
வச்சுட்டு பார்ப்போம். உடைச்சாச்சு.
ஊத்திருக்கா. இங்க நான் ஊத்திட்டேன். சட்டத்தை ஊத்தணும் தூளாக்கி போட்டேன் மீன்.
ம்.
ஐயோ, இதை நான் ஒன்றுமே செய்யல. தூளா இங்கே வாடா.
எப்படி காணும் ஊத்துவோம்.
ஆனா சொல்றது மாதிரி விட்டு காய்ச்சினா டேஸ்ட் உண்டு.
ஓ சித்தி.
இப்படி இப்படி
ஓ, உங்க அம்மா எப்படி காய்ச்சிருவா?
ஓ
ஏன் நாக்கள் இருக்கு
ஓ அம்மா
இல்ல பெம்பன்.
இருக்கு
எங்க போறீங்க?
ஊத்தி போட்டு வரப்போ
சரி, அம்மா வந்து ஊதிட்டு வர என்ன?
எடுத்துட்டு எடுத்துட்டு
சரி, அதுவும் வந்துட்டு இப்ப நாங்க வந்து கறி காய்ச்சிக்க பார்ப்போம்.
வெங்காயம் பதற்கு இல்லை
என்ன இல்லையே.
எண்ணெய் இல்லையா? பெருஞ்சீரகத்தை போடுவோம், சூடு வரட்டும்.
என்ன மாதிரி கையை காய்ச்சிப்பாங்க கொடுதோண்டு வைங்கம்மா வைங்கம்மா.
என்ன அவாவோட ஃபைட் பண்ண போறேன்.
மீண்டி கதையை பாருங்க. அம்மா காய்ச்சோ அம்மா பேர்ல உள்ள கதை என்ன என்ன பண்ண அம்மா அப்ப ஏமா கவத்துக்கே தான் செஞ்சு போன கதையை பற்றி என்ன வந்து நம்ம ரொட்டி கதைக்கு ரொட்டிக்கு செய்வா மண்ணு மணியா இருக்கும்.
ஒன்ன படம் தானே.
வா தரம் எந்த உள்ள என்ன புகழு.
உங்களுக்கு போனதான் நம்ம நாளைக்கு வித்தியாசமா காய்ச்சுவா.
நீ சொன்ன என்ன சொல்லாட்ட என்ன பாக்குற உறவுகள் எல்லாருக்கும் தெரியும். நான் நல்ல மாதிரி தான் கரையாச்சுனேன்.
ஓ
மீண்டும் பக்கத்தை போடலாமே வெங்காயம்.
போடே இங்க ஆனா ஆனா மீண்டி கொஞ்சம் லாபம் தான், கொஞ்சம் அந்த மன அந்த வாசம் தான் போல என்னம்மா.
அதுக்குதான் நான் உள்ளி பறிச்சு வெந்தயம் தெரியுமோ, வெந்தயம் பெருஞ்சீரகம்
ஓ வராதாங்க
சத்துக்கான அவங்களோட கடையில குடி கோப்பையா கீழே வைக்கடா.
அந்த முள்ளெடுக்க தெரியலையே.
நீங்க
போடுங்க போடு.
ஆ சரி வேற இங்கே வாங்க.
அது இல்லையா?
இந்த முள் எடுக்கிறது,
முள்ளேடன்
இது நல்ல ரத்தி அடிக்கிறதுனா
முள் எடுத்து எங்க போடுறது? Tamil வேக போடுறது
இந்த போனீங்க ஓடா
அதெல்லாம் போடுறோம். ஆனா இது என்ன மீன் அம்மா அந்த இது போடுறது உள்ளுக்குள்ள?
சூரன்.
சூற மீனும். ஆனா நாங்க பண்ணி காய்ச்ச சூறையும் கொஞ்சம் வித்தியாசமா இருக்குது, டேஸ்ட் இல்லாம.
இல்ல அலைஞ்சா பாடி பாப்பா சோப்பை போட்டு கழுவிட்டு வா.
ஓய்
போட்டு கழுவாய்
பாலை விடுவோம். இரவு நேரம் பாதிய பசிச்சு போடுற பாட பிள்ளைகள் எல்லாம்
இங்க இந்தியாவில பாத்தீங்கன்னா நான் முட்டை பொரிச்சு வச்சேன்.
என்ன என்ன பாதி பாதி மதியம் மட்டும் சாப்பிடல, நான் கொஞ்சம் தான் சாப்பிடணும்.
இது
இங்கே பாத்தீங்கன்னா வந்து முட்டை வச்சு வச்சிருப்பேன்.
இது வந்து வாழ்க்கை சரியில்லை, வள்ளி இல்லாம
இந்த சைலண்ட் கூட இருக்குது.
இனிமே ரச்சி சாப்பிட ரச்சி கிடைக்கல போய் கழுவணும் மீன்.
வருது நாளைக்கு
கழுவ தேவையில்லையே.
இதுக்க களையிறாத கை வின்சன்.
இல்ல மீன் கழுவ தேவையில்லையே.
இல்ல இதுக்க களையிறாத.
ஆமா
நாங்கள் சாப்பிடவே பார்க்கணும்.
என்ன போடட்டும்.
இல்ல இல்ல கொதிக்கட்டும்.
ஐயோ பெரிய மேல பார்க்கணும்.
சரி இப்போ நாங்கள் மீன் கறியை விட காய்ச்சி வேணாம்மா, காய்ச்சி போட்டு நாங்கள் எல்லாம் இந்த சாப்பிடல பார்ப்போமே.
ம்
ஓகே இப்போ வந்துட்டு கறி எல்லாமே வந்து செஞ்சு முடிஞ்சது. நாங்கள் தூக்கி கொண்டு போவோமேம்மா.
ம்
இங்கே பாருங்க, அம்மா நானும் வந்துட்டு பான் கறியெல்லாம் வந்து கொண்டு வரோம். மணியா இருக்கு நினைக்கிறேன். இங்கே இதை வந்து சாப்பாடு எங்களுக்காக சுட சுட சட்டியில அடோகரா.
அப்படித்தான் அம்மா பான் பட்டு நீ அங்கே வெட்டணும்.
ஆமா கத்தி கிடக்கு
அதிகதா
எங்க வச்சேன்?
நான் பார்த்தீங்கன்னா முட்டை பொரிச்சுனேன்.
தம்பி, முட்டையை வந்து பொடிச்சிக்கான் கரு கருகி நல்லா கிடக்கு பாருங்க. உங்க கிட்ட வந்தா இல்லாமா கிட்டே இல்லைங்க.
முன்னுக்கு சாப்பிட.
இங்க பாருங்க பாருங்க.
ம்
அம்மா
ம்
இந்த கவர்
கத்தி
இங்க மீன் வச்ச நீங்கள் நான் ஐயா விதிப்போம்.
கத்தி எடுத்தீங்களே கையில போய் வாங்கிக்கிற கத்தி எடுக்க போறீங்க மினக்கட்டு. இங்கே வேற கறியை கொண்டு காட்டுறாங்க வாடி. இங்கே மீனின் கறியை பாருங்க, புகை பறக்குது. இங்கே
இந்தா
அங்க சாப்பிடுங்கோ
அம்மா அப்படி இருங்க அம்மா வீடு.
பாரு பாரு.
சாப்பிடுங்கோ
கொண்டு வாங்க.
நான் கறியப்ப மரக்கறியப்ப
இந்தாங்கோ சாப்பிடுங்கோ.
நாங்கள் கூட எனக்கு கூட கறியை
ம்
அம்மையே நம்ம மீன் சாப்பிடல
ஏன் நான் சாப்பிடுறீங்க?
கேள்விப்பட்டேன்.
இந்த பெரிய பாப்பா
பருப்பு கொஞ்சம் கொண்டாங்க.
பருப்பு மிளகு கிழங்கு.
அதெல்லாம் வேண்டாம், அது அம்மம்மா கொடுங்க.
ஏ
இந்தாங்க அம்மா கறி எடுங்க. அம்மாவுக்கு கோப்பை கிடாக்கு அஞ்சு ரகம். ஏன் உனக்கு போகணுமாடா? உனக்கு இந்த பையன் முடிஞ்சா மீ மீன் சாப்பிட போறீங்க.
அது பிடிக்காது.
கணக்கு சாப்பிடாத பல்ல இல்லையே பொ பொழிஞ்சு போச்சு கிட்டவா காணுமா? முட்டை வாங்கி மண்ணா பாதி. எங்க முட்டை? இங்க இந்த முட்டையை தின்னுட்டானே நினைச்சாச்சு எல்லாரும்.
தம்பி கழுவி.
ஐயோ சுடுவா. ஓய் இது இல்லை இல்லை இருக்கும். இங்க பாருங்க, பான் கறி எல்லாமே வந்து ரெடி ஆயிட்டுது.
இது என்ன இதை ஊத்துனீங்க?
நாங்கள் சா தண்ணி என்ன செஞ்சாலும் சபா குழப்புற மாதிரி நாங்கள் சாப்பிட்ற எல்லாத்தையும் தாண்டி சாப்பிட மாட்டா. என்ன
என்ன நான் அப்படின்டா சொன்னது?
இல்லை நீங்க சாப்பிடுங்க.
ஆ நீ இல்லைங்களா?
ம்
மீன் வேண்டாம், நிமிஷம் பண்ணி சாப்பிடு.
இந்த
என்ன
ம்
கால் மத்தி கொண்டு வரையும் சரி வராது.
ஓ இந்த சனிக்கிழமை நாடகம் இல்லையே? ம் ம் ஓகே.
எட்டரைக்கு
ஆ இந்த நாய் நாடகம் இல்லையே?
அதான மேற்கொண்டு சாப்பிடுறாங்க.
இன்றைய தான் பெரிய மீன்ல வேண்டி ஒரு பானை கொடுத்துருக்காங்க கறிக்கு என்ன?
நாளை நேரம்
ம்
ஆ கூசுது.
ஆனால் இன்றைக்கு பல்லு விழுந்த பார்க்க மீன் சாப்பிடக்கூடாது.
சொந்தமே
சும்மணி காட்டுங்கடா, சும்மணி காட்டுங்க தம்பி இந்த மோத்தேக.
மீன் கொஞ்சம் உழைக்குது சொந்தம்.
ம்
வீட்டுன்னு சொன்னா இவங்க வந்து அழையன்னு சொல்லி வீட்டு சும்மா மழை குளிச்சு கொண்டு இருக்க சொல்லிட்டு பட்டை கையில வரவிட்டான்னு தெரியுமா?
அது பொடியுங்களா உங்களுக்கு?
அது பாப்பு பிள்ளைய அன்னைக்குங்க என்ன நாள் எந்த அம்பி பாப்பீங்க மோத்து
திங்கக்கிழமை நாட்டு.
சத்தியமா திங்கக்கிழமை நீங்க வர மேடம் மாட்டேன்.
எனக்கு அடிச்சுட்டாங்க போல.
அடிச்சா சத்தியமா நான் விட்டுட்டு வர பழக்கம் இல்லை எனக்கு.
ஆ
என்ன செஞ்சிருப்ப? நீ அடிச்சிட்டு அம்மா தலையில கட்டணும்
அது அடுத்த விஷயம்.
சண்டியனா தான் பெற போறாங்க. அது அந்த அனுமதி அனுமதி
உண்மைக்குமே நல்லா இருக்குது. எங்க இரவு பொழுது வந்துட்டு இனிமே அம்மா வந்து இப்ப அம்மம்மா பார்த்து தெரியுமீங்கால படுக்கையெல்லாம் போட்டு அஞ்சு வேணும் நித்திர வருதா வேணும். ஏ மொழி போய் நாடகம் பார்த்துக்கணுங்க.
இன்னைக்கு போயிட்டா
அம்மம்மா கண்ணு இப்படி தானே இங்க கொண்டிருப்போம்.
நான் முடிச்சு முடிச்சு பார்ப்பேன்.
ம் ஓகே, நாங்கள் வந்துட்டு வீடியோ முடிப்போம்.
சாப்பிட சாப்பிட தம்பி.
நல்லா இருக்கு. ஓகே, கண்டிப்பாக இந்த வீடியோ எப்படி இருந்துச்சு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கு வந்துட்டு அந்த லண்டனில் கக்கா காண்டி தான் இன்றைக்கு எங்களுக்கு சாப்பாடு என்ன ம் பேருக்குள்ள பேர் நினைக்கிறோம் நல்லா அக்கா பேரவாக்கு அவாக்காண்டி தான் வந்துட்டு நாங்கள் இன்னைக்கு மீன் கறியும் சாப்பிட்றோமே.
ஓ ம்
ரைட், அதான் காக்கா இன்னைக்கு இரவு சாப்பாடுங்க. ஓகே, கண்டிப்பாக இந்த வீடியோ அப்படின்னு சொல்லி மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. உங்களை சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் இருக்கீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அதிலே பெல் பண்ண கொடுத்துச்சுன்னா நாங்கள் போகிற வீடியோ உங்களுக்கு வரும். இதோடு நான் முடிச்சுக்கொள்வோம். பாய்.
பாய்.